கடந்த 2020ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் தனியார் நட்சத்திர விடுதியில் சின்னத்திரை நடிகை சித்ரா உயிரிழந்ததைத் தொடர்ந்து சித்ராவை தற்கொலைக்கு தூண்டியதாக அவரது கணவர் ஹேம்நாத் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்தனர். இதைத் தொடர்ந்து சித்ராவின் மரணம் தொடர்பான வழக்கு கடந்த 3 ஆண்டுகளாக நடைபெற்று வந்த நிலையில் சின்னத்திரை நடிகை சித்ராவின் மரண வழக்கில் இருந்து அவரது கணவர் ஹேம்நாத் உள்ளிட்ட 7 பேரையும் விடுதலை செய்து திருவள்ளூர் மகளிர் கோர்ட் கடந்த ஆகஸ்ட் மாதம் உத்தரவிட்டது. இந்த நிலையில் சின்னத்திரை நடிகை சித்ராவின் தந்தையும் ஓய்வு பெற்ற காவலருமான Kamaraj Chennai திருவான்மியூரில் உள்ள அவரது வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் அவரது உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். 2020 டிசம்பரில் சின்னத்திரை நடிகை சித்ரா தற்கொலை செய்து கொண்ட நிலையில் தற்போது அவரது தந்தையும் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.